இறையேசுவுக்குள் அன்பார்ந்த உறவுகளே, திருவருகை காலத்தின் புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று நாங்கள் திருவருகை காலத்துக்குள்ளே நுழைகின்றோம். திருவருகை காலம் என்பது ஆண்டவருடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு பரிசுத்தமான உன்னதமான நாளாக எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்களை நாங்கள் எவ்வாறு செலவிடுகின்றோம் என்று சொல்லி நாங்கள் கேட்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வெறுமனே ஒவ்வொரு வருடமும் கடந்து போகின்ற ஒரு திருவருகை காலமாக இந்த ஆண்டு அமைகின்றதா, அல்லது நாங்கள் எங்களுடைய உள்ளார்ந்த ரீதியாக எங்களை ஆயத்தப்படுத்தி அந்த ஆண்டுடைய வருகைக்காக, ஆண்டுடைய பிறப்புக்காக எங்களை உள்ளத்தையும் எங்களுடைய குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு காலமாக இருக்கிறதா என்று சொல்லி கேட்டு பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எம்முடைய நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரண காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய இல்லிடங்களை விட்டு, வீடுகளை விட்டு அனாதைகளாக தஞ்சம் புகுந்து இருக்கிற இந்த வேளையிலே கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் எங்களுடைய உதவிகளை நாங்கள் அந்த சகோதர சகோதரிகளுக்கு செய்கின்ற பொழுது, நீட்டுகின்ற பொழுது நாங்கள் கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாடுவோம். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே கூறப்படுகின்றது, இச்சின்ன சிறிய ஒருவருக்கு நீங்கள் இவற்றை செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலத்திலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் எங்களாலான உதவிகளை செய்வோம். அப்பொழுது ஆண்டுடைய பிறப்பு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆகியவை பிரியமானவர்களே, இந்த திருவருகை காலத்தை அர்த்தமுள்ள விதத்திலே நாங்கள் பயன்படுத்துவோம். ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய இல்லத்திலும் பிறக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உருக்கமாக மன்றாடுவோம். ஆண்டவர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவோடு ஆசீர்வதிக்க உங்களுக்காக பிரார்த்தித்து நிற்கின்றேன். ஆமேன்.